பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். I am telling you the truth, you will cry and weep, but the world will be glad. You will be sad, but your sadness will turn into gladness. யோவான் நற்செய்தி அதிகாரம் 16 வசனம் 20. நீங்கள் செழுமையாக வாழும் பொழுது உங்களிடம் பாசம் கொண்ட நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் நீங்கள் தாழ்ந்து இருக்கும் பொழுது உங்களை விட்டு விலகி செல்வார்கள். யாரும் உங்களுக்கு இல்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்களுக்காய் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும் உங்கள் மேல் அக்கறையோடு அன்போடு எப்பொழுதும் இருக்கின்றார். அவர் உங்கள் தாழ்ந்த காலத்தை வசந்தம் நிறைந்த காலமாக மாற்றுவார். உங்கள் துயரத்தை அவரிடத்தில் ஒப்படையுங்கள். அவர் உங்கள் துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவார். உங்கள் வாழ்வு வளம் பெறும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. Karthar புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார்.